வணக்கம் அன்புள்ளங்களே, பேசுவது உங்கள் அரசு பதிவு பெற்ற சித்த மருத்துவர், ஆன்லைன் ஜோதிடர், சொற்பொழிவாளர் Dr.கரு.கருப்பையா BSMS D. ASTRO. வாங்க நிகழ்ச்சி போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, திருநீறு பூசும்போது கூற வேண்டிய மந்திரம் பற்றி சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. திருநீறு பூசும்போது கூற வேண்டிய மந்திரம் பாருங்க. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாய்மை வங்கன் திரு ஆலவாயன் திருநீரு. இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நம்ம திருநீறு பூசினா அவ்வளவு நம்மளுக்கு கடவுளுடைய அருள், பரிபூர்ண அருள் கிடைக்கும். திருப்பி ஒரு முறை சொல்கிறேன், எழுதிக்கங்க, எழுதி வச்சுக்கோங்க அன்புள்ளங்களே. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாய்மை பங்கன் திரு ஆலவாயன் திருநீரு, திரு ஆலவாயன் திருநீரு. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அரசு பதிவு பெற்ற சித்த மருத்துவர், ஆன்லைன் ஜோதிடர், சொற்பொழிவாளர், தோல் மற்றும் மனநல சிறப்பு மருத்துவர் Dr.கரு.கருப்பையா BSMS D. ASTRO. நன்றி, வணக்கம்.